Friends, welcome to our channel. இது உங்களின் ஸ்ரீ உதயம் ஜாப்ஸ். படிக்கலன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? படிச்சும் வேலை கிடைக்கலையா? ஃபீல் பண்ணாதீங்க. அப்போ கரெக்டான வீடியோவை தான் கிளிக் பண்ணியிருக்கீங்க. நமது ஸ்ரீ உதயம் ஜாப்ஸ்ல இருந்து ஒரு நல்ல வேலை வாய்ப்போட வந்திருக்கேன். SUPERVISOR வேலைக்கு ஆட்கள் தேவை. ஆண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுகிறது. தேவையான கல்வி தகுதி டிப்ளமோ, ஐடிஐ முடித்திருந்தால் போதும். ஆட்கள் தேவைப்படும் இடம் spinning mill supervisor, spinning master, electrical supervisor. Experience இருந்தாலும் சரி, ஃப்ரெஷராக இருந்தாலும் எடுத்துக்கிறாங்க. மாத சம்பளம் 22 முதல் 23,000 வரை தராங்க. தங்கும் இடம் இலவசம். மேலும் விவரங்களை அறிந்து கொள்ள ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு டயல் செய்யவும்.